இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு திருக்குறள். இதில் கூட ஒரு வரியை சேர்க்கணும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில். என்னன்னா, நிற்க அதற்கு தகங்கிறது சரி, நிற்க தகுந்ததை கற்க அப்படிங்கிறத நம்ம சேர்த்துக்கணும். இல்லை, நம்ம எல்லாத்தையும் படிக்கிறோம், எல்லா படிப்பும் படிப்பு தானா, எல்லாம் ஒன்று தானா, நாம் பின்பற்றத்தக்கதாக நம்முடைய படிப்பு இருக்கா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கூட குமாரராஜாங்கிற படத்தை ஒரு பாட்டு, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். இது அவர் சொல்கிற ஒன்று. படிப்பதன் மூலமாக துன்பத்தை வெல்ல முடியுமா? வெல்ல முடியும். நீங்கள் பகத்சிங்கை தூக்கில் போட போனாங்க. தூக்கில் போட போகும்போது அவர் கூப்பிட வர்றாங்க, சார் வாங்க உங்களை தூக்கில் போடணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கார் சிறைக்குள்ளே. அவர் சொல்கிறார், இன்னொரு இருபது பக்கம் பாக்கி இருக்குது, நான் படிச்சுட்டு வந்துடுறேனே, எனக்கு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தூக்கில் போடுங்கன்னு சொல்கிறாரு. சாக போகிற ஒரு மனிதன் ஏன் படித்தான் அப்படிங்கிறது நினச்சி பார்க்கவே முடியாத ஒரு ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. அவன் மரணத்தை தன் வாசிப்பின் மூலமாக வெல்ல முயற்சித்திருக்கிறான். நான் சொல்றேன், துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும் பட்டுக்கோட்டை சொல்கிறார்ல, மரணத்தையே வெல்ல முடியும் என்று பகத்சிங் நமக்கு நிரூபிச்சிருக்கார். நாம் ஏன் படித்தோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் படிப்பது என்பது மதிப்பெண்கள் பெறுவதற்காகவோ உத்தியோகம் பெறுவதற்காகவோ மட்டுமல்ல, அது ஒரு உபவிளைவுதான். நாம் படிப்பது என்பது இந்த சமூகத்துக்கு உகந்த மனிதனாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கும், இந்த சமூகத்தை எல்லோரும் வாழ்வதற்கான நல்ல சமூகமாக மாற்றுவதற்கும் தான் நம்ம படிக்கிறோம். ஆனால் அதை நாம் வந்து படித்த படிப்பை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் செலுத்துவதில்லை. இதை நம்முடைய மிகப்பெரிய குறையாக நாம் இதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அஸ்ட்ரானமி என்று நாம் படிக்கிறோம். அஸ்ட்ரானமி படிச்சுட்டு அஸ்ட்ராலஜி பார்க்கலாமா? வானவியல் சாஸ்திரத்தை படிக்கிறார்கள். அறிவியல் பூர்வமாக அந்த கோள்கள் எப்படி இயங்குகின்றன பார்க்குறாங்க. ஆனால் அந்த படிப்பை நம்ம வாழ்க்கையில் வந்து பொருத்தி பார்ப்பதில்லை. அறிவியல் மிக வேகமாக வளர்ந்திருக்கிறது, மிகப்பெரிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது. ஆனால் நாம் வந்து வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் ரொம்ப பிற்போக்கான கருத்துக்களோடு தான் நாம் இருக்கிறோம். கேள்வி கேட்கும் பண்பாட்டை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய கல்வியானது நம்முடைய குழந்தைகளுக்கு நமக்கு கேள்வி கேட்கும் பண்பாட்டை வளர்க்க வேண்டும். இயல்பாகவே குழந்தைகள் வந்து எப்போதுமே சதா கேள்வி கேட்டே இருப்பாங்க. எப்போதாவது கோடை விடுமுறை விட்டாச்சுன்னா பல பெற்றோர்கள் புலம்புவதை நாம் பார்க்குறோம். ஐயோ லீவ் விட்டாச்சு, இன்னும் வீட்டில் ஒன்றும் தாங்க முடியாது உங்கள் தொல்லையை நம்ம சொல்லுவோம். ஏன்னா குழந்தைகள் சதா துரு துரு துருவென்று எதையாவது கேள்வி கேட்டுக்கொண்டும் இருப்பார்கள். நம்முடைய வாசிப்பு, நம்முடைய புத்தகங்கள், நம்முடைய பாடத்திட்டங்கள், கல்வி முறை என்ன செய்கிறது? துரு துரு என்று கேள்வி கேட்கும் குழந்தைகளை பத்தாண்டுகள் உள்ளே போட்டு வெளியே தள்ளினாங்கன்னா வெளியே வரும்போது எப்படி ஆளாக வர்றான்? சதா கேள்வி கேட்கும் குழந்தைகள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் குழந்தைகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. இதைத்தான் பட்டுக்கோட்டையை வந்து அந்த பாட்டில் சொல்கிறாரு. எந்த மாதிரியான கல்வி வேண்டும் நமக்கு? இன்று நமக்கு இருக்கக்கூடிய கல்வியானது குழந்தைகளின் இயல்பான படைப்பூக்கத்தை, கேள்வி கேட்கும் பண்பாட்டை வளர்க்கிறதா குறைக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் குழந்தைகள் கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லாவற்றையும், தம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொன்றை பற்றியும், மரம், செடி, கொடி, சாலைகள், வாகனங்கள் என்று எல்லாவற்றையும் பற்றி குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டாம், இந்த எல்லா அறிவும் நமக்கு வேண்டாம், அறிவெல்லாம் இந்த பாட புத்தகத்தில் இருக்கிறது, இதை மட்டும் படித்தா போதும், இதிலிருந்து கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொன்னால் போதும் என்று சொல்வதன் மூலமாக எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளின் ஆற்றலை நாம் தடுத்து குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் படிக்கக்கூடியவர்களாக நாம் மாற்றுகிறோம். இதற்கு பெயர் கண்ட்ரோல்டு லேர்னிங், கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு கல்வி என்று வைத்திருக்கிறோம். இதில் மிகப்பெரிய மாற்றம் தேவை.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.